இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உக்ரமான தெய்வங்களினுடைய படங்களை வீட்டிலே வைத்து வழிபடக்கூடாது என்று சொல்கிறார்களே, இது உண்மையா அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். நிச்சயமாக இதில் உண்மை என்பது எள்ளளவும் கிடையாது, இதுல சந்தேகமே வேண்டாம். எல்லாமே தெய்வம் தானே, இதுல என்ன உக்ரமான தெய்வம் அல்லது சௌமியமான தெய்வம்? அதாவது உக்ரமான தெய்வம்னு சொன்னா நம்ம எப்படி நினைச்சுக்கிறோம்னு பார்த்தா, இந்த சூலினி, பிரித்யங்கரா, சரபேஸ்வரர், நரசிம்மர்லாம் இருக்கா இல்லையா, இவாளெல்லாம் நம்ம ரொம்ப உக்ரமான தெய்வம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். narasimha தான் நம்மை மிகவும் பாதுகாக்கக்கூடியவர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். narasimha ஸ்தோத்திரம் அப்படிங்கிறது ருண விமோச்சன மந்திரம் அப்படின்னு சொல்றா. அது போக நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளையும் போக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நரசிம்மரை நாம் கண்டிப்பாக வழிபட வேண்டும்னு சொல்றா. கராவலம்ப ஸ்தோத்திரம்னு ரொம்ப வசத்தியான ஸ்தோத்திரம்லாம் இருக்கு. இது நமக்கு இருக்கக்கூடிய இந்த பில்லி, சூனியம், ஏவல் எதையுமே கிட்டவே அண்ட விடாதுன்னு சொல்றா. ஆக இது போன்ற தெய்வங்கள், இந்த தெய்வங்கள் அத்தனையுமே தெய்வ சக்தி படைத்தவை என்பதால், இறை சக்தி என்பது இருக்கும் என்பதால் தாராளமாக இந்த தெய்வங்களினுடைய படங்களை நாம் வீட்டிலே வைத்து வழிபடலாம். என்ன மாதிரி படத்தை வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவான்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு ஆஞ்சநேய சுவாமி இருக்காருன்னு சொன்னா ஆஞ்சநேய சுவாமி ராமபக்த ஹனுமானாக நீங்கள் வைத்து வழிபடலாம். அதே நேரத்தில் ஆஞ்சநேய சுவாமி கையில சஞ்சீவி மலையை தூக்கிட்டு பறக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த பறக்கிற மாதிரியான படத்தை தான் வீட்டில் வச்சுக்காதீங்கன்னு சொல்லுவா. அதே அவர் கையில வச்சுட்டு நிற்கிற மாதிரியான படம் வீட்டில் இருக்கலாம். சஞ்சீவி ராயர்னே பேர். கையில அந்த சஞ்சீவி மலையை தூக்கிட்டு அப்படியே நிற்பார். நின்றுட்டு இருக்காருன்னா அந்த படத்தை வச்சுக்கலாம். எடுத்துண்டு பறக்கிற மாதிரியான படம் தான் வேண்டாம் என்று சொல்வார்கள். இந்த பறக்கிற மாதிரியான படத்தை நம்ம இந்த வண்டியில எல்லாம் பார்க்கலாம். அதாவது உங்களுடைய வாகனத்திலே நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். வாகனத்திலே அந்த மாதிரி பறக்கிற மாதிரியான ஒரு ஆஞ்சநேயர் சுவாமியினுடைய படத்தினையோ அல்லது ஒரு பொம்மை எல்லாம் இன்னைக்கெல்லாம் விற்கிறான். அந்த வண்டியிலே கூட ஃப்ரண்ட்ல தொங்க விட்டுருப்பா. பார்த்தோம்னா மிரர்ல, அந்த ரிவர் வியூ மிரர்ல கட்டி தொங்க விட்டுருப்பா. அதெல்லாம் தாராளமாக நீங்கள் வாகனத்திலே வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதிரி நிற்கிற சுவாமியா நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி உக்ரமான தெய்வங்களாக இருந்தாலும் கூட அவர்கள் நம்முடைய பூஜையின் மூலமாக நமக்கு சாந்த ஸ்வரூபியாகத்தான் நம்முடைய கண்ணிலே தென்படுவார்கள். narasimha சுவாமியா நம்ம எடுத்துட்டா கூட லக்ஷ்மி நரசிம்மராக நம்ம அவரை நினைத்து வழிபடும் பொழுது, அதுவும் யோக நரசிம்மர்லாம் சொல்லுவார், அந்த narasimha சுவாமியை நாம் வழிபடும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே மாதிரி தான் சூலினி ஆகட்டும், பிரித்யங்கராகட்டும், வாராகி ஆகட்டும், இதுக்கெல்லாம் என்னன்னு சொன்னா மடி அப்படிங்கிறது அவசியம், ஆச்சார அனுஷ்டானம்ங்கிறது அவசியம். அதுவே அது படத்துல தானே நீங்க கேட்டிருக்கீள். படத்துல இருக்கும் பொழுது அது ஒரு சுவாமி படமாக, ஒரு கண்ணாடி ஃப்ரேம் போட்ட ஒரு படமாக இருக்கும் பொழுது அதற்கு அத்தனை மடி ஆச்சாரம்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுவே விக்கிரகங்களாக இருந்தால் நம்ம ரொம்ப யோசிக்கணும், அதுக்கு ரொம்பவே அனுஷ்டானங்கிறதெல்லாம் வேண்டும், அதற்குரிய மடியோடு தான் இருக்க வேண்டும். ஆனால் நம்ம poojai அறையில வைக்கும் பொழுது இந்த மாதிரி உக்ர தெய்வத்தை நம்ம நினைக்கிற படங்களை தாராளமாக வைத்து கொள்ளலாம்.
அதிலும் குறிப்பாக ஏதோ எனக்கு ஒரு மன சஞ்சலம்ங்கிறது இருந்துட்டே இருக்கு, வீட்டில் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, யாரோ எனக்கு ஏதோ பண்ணிட்டா போல இருக்கு, இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவெல்லாம் இருக்கு இல்லையா, இது யாரோ எனக்கு ஏதாவது பண்ணிட்டாளா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கா இல்லையா, அவள்லாம் தாராளமாக கண்டிப்பாக இது போன்ற தேவதைகளினுடைய படங்களை வீட்டிலே வைத்து வழிபட வேண்டும். அந்த படங்களை வைத்து வழிபடும் பொழுது அந்த தேவதைகளுக்கு பிரியமான ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம், ரெண்டு பேரிச்சம்பழத்தில் கொஞ்சமாக தேனை விட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் அதை சாப்பிடும் பொழுது அந்த தேவதைகளுடைய சக்திகளை நீங்கள் நேரடியாக அனுபவித்து உணர்வீர்கள். அந்த சக்தி என்பது நமக்கு கிடைத்தாலே நம்மால் எல்லா விதமான துர்தேவதைகளையும் எதிர்த்து போராட முடியும். அந்த தீய சக்தின்னு சொல்றோம் இல்லையா, இந்த தீய சக்தியெல்லாம் இருக்கா சார் அப்படின்னு ஒரு கேட்டோம்னா நிச்சயமாக அது இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம நியூட்டன்ஸ் தேர்ட் லாவே சொல்றது இல்லையா, for every action there is an equal and opposite ரியாக்ஷனுங்கிறா. எப்போ நல்ல தேவதை நல்ல சக்திங்கிறது இருக்கோ அதற்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய தீய சக்திகளும் இந்த உலகத்திலே இருக்கத்தான் செய்யும். நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா இந்த தீய சக்திகளிடமிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த உக்ர தேவதை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, உக்கிரமான தேவதைகளினுடைய துணை என்பது நிச்சயமாக நமக்கு பக்கபலமாகத்தான் இருக்கும். ஒரு காளியினுடைய படத்தை போய் வீட்டில் வச்சுக்கலாமான்னு கேட்டா அது படம் தானே, காளின்னு சொன்னா கூட அவளும் காளி மாதான் தானே சொல்றோம், காளி அன்னைன்னு தானே சொல்றோம். கொல்கட்டாலாம் பார்த்தோம்னா எல்லார் வீட்லேயுமே இந்த காளி பூஜைங்கிறது விசேஷமாகவே இருக்கும். கல்கட்டால பார்த்தோம்னா அது என்ன, கல்கட்டாவுக்கு மட்டும் ஒரு சுவாமி, நமக்கு ஒரு சுவாமின்னா இருக்கு, எல்லா இடத்துலையுமே காளி காளி தானே. காளி என்பவள் ஒரு அன்னை தான். காளி என்பவளை நாம் உக்ர தேவதையாக நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. சுவாமி படங்கள் என்று வரும் பொழுது அங்கே நாம் பேதம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. விக்கிரகம்னு வந்தாதான் அதில் பார்த்துக்கணும். இப்போ நம்ம விக்கிரகத்தை பற்றி பேசலை, சுவாமி படங்களை மட்டும்தான் பேசுகிறோம். இதில் உக்ர தேவதை சௌமிய தேவதைன்னு பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. குறிப்பாக மன சஞ்சலம் இருப்பவர்கள் இது போன்ற உக்ர தேவதைகளை வழிபடும் பொழுது அவர்களுக்கு ஆன்ம பலம் என்பது கண்டிப்பாக அதிகரிக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.